ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாகவே நம்ம யாருக்காவது கால் பண்ணுறப்போ சைபர் குற்றவாளிகளை பற்றின அலர்ட் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை கேட்கும்போதே ஒரு சிலருக்கு பயம் வந்திருக்கும். என்னடா இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளாக இந்த மாதிரி அலர்ட் வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம ஃபோனை யாராவது hack பண்ணிடுவாங்களோ அப்படின்லாம் கூட தோணியிருக்கும். ஆனால் இந்த cyber crime ஆர் சைபர் குற்றவாளிகளை பற்றின அவேர்னஸ் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த அலர்ட்டை அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க. இதோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியவே புரியாது. பட் அப்படிலாம் இல்லாமல் அந்த சைபர் குற்றவாளிகள் கிட்ட இருந்து நம்மளோட மொபைலை இல்லை சிஸ்டமை எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்மள நிறையா பேருக்கு cyber crime அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தாலும் இன்னுமே அதை பற்றி தெரியாமல் பாதி பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக சைபர் கிரைம்னா என்னன்னு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக eleventh standard computer science and computer applications புக்கில் cyber crime பற்றியும் சைபர் கிரைமில் என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றியும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த லெசனை நீங்கள் ஃபுல்லாக படித்தாலே போதும், cyber crime பற்றி இன்னுமே டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்குவீங்க. அந்த லெசனை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளோட சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. cyber crime அதாவது சைபர் குற்றம் அப்படின்னா என்னன்னா, கம்ப்யூட்டர்ஸ் ஆர் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி நம்மளோட மொபைலில் ஆர் சிஸ்டமில் இருக்க நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை திருடுறது, இதுதான் சைபர் குற்றம். இந்த மாதிரி நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை திருடி அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து பணம் பறிப்பாங்க. இந்த சைபர் கிரைமெல்லாம் பண்ணுறவங்க தான் சைபர் குற்றவாளிகள். ஸோ இப்போ நம்ம சைபர் கிரைம்னா என்ன, சைபர் குற்றவாளிகள்னா யாருன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சைபர் குற்றவாளிகள் கிட்டேருந்து எப்படி நம்மளோட மொபைல் ஆர் சிஸ்டமை பாதுகாத்து வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு டென் சிம்பிள் ஸ்டெப்ஸில் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்க்கலாம். நமக்கு யாருன்னே தெரியாதவங்க கிட்டேருந்து வர இமெயில்ஸ், மெசேஜஸ், ஃபோன் கால்ஸ் இது எல்லாத்துக்கும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கதே ரொம்ப நல்லது. சரி, நியூ நம்பர்லேருந்து கால் வருதே, ஒருவேளை நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி நம்ம அட்டன் பண்ணி பேசினாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சப்போஸ் ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க அன்னோன் பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம எந்த பேச்சும் கொடுக்கக்கூடாது. டக்குன்னு காலை கட் பண்ணிடணும். ஒரு சில நேரத்தில் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு லோன் வேணுமா அப்படின்லாம் சொல்லி நம்மக்கிட்ட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இதை பற்றின அவேர்னஸ் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுறதுனால நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை வச்சே நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அன்னோன் பர்சன்ஸ் கிட்ட உங்களை பற்றின எந்த டீட்டெயில்ஸையும் ஷேர் பண்ணாதீங்க. இதே மாதிரி உங்களுக்கு மெயில் ஆர் மெசேஜில் ஏதாவது லிங்க் அனுப்பியிருந்தாங்கன்னா அதை ஓப்பன் பண்ணாதீங்க.
நம்மள நிறையா பேருக்கு உங்கள் நம்பர் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வின் பண்ணியிருக்கு, அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிறதுக்கு உங்களோட நேம், அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி மெசேஜெல்லாம் தப்பு தவறி கூட உண்மைன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. செகண்ட் ஸ்டெப், டேட்டாவை ரெகுலராக பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை செக்யூரான லொக்கேஷனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட் ஸ்டெப், ரொம்ப முக்கியமான டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுறப்போ செக்யூரான நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணுங்கள். பப்ளிக் வைஃபையெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபோர்த்து ஸ்டெப், உங்களோட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸை கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸை ரெகுலராக செக் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கே தெரியாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா அப்படின்றத நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஸ்டெப் நான் ஆல்ரெடி சொன்னது தான். உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எதையுமே எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் வெப்சைட்ஸ்லையும் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்து sixth step, anti virus and anti malware சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்டி virus சாஃப்ட்வேர் நம்ம சிஸ்டமில் ஆர் மொபைலில் ஏதாவது virus இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிச்சி அதுக்கிட்டேருந்து நம்மளோட டேட்டாவை ப்ரிவெண்ட் பண்ணும். ஆன்டி malware சாஃப்ட்வேரும் இதே மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ இந்த ரெண்டு சாஃப்ட்வேரையும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செவன்த்து ஸ்டெப், சாஃப்ட்வேரை நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக எதுக்காக நம்ம சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா நாளுக்கு நாள் புதுவிதமான வைரஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அப்டேட் பண்ணுறது மூலமாக அந்த புதுவிதமான virus கிட்டேருந்து நம்மளோட டிவைஸை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். முக்கியமாக ஆன்டி virus சாஃப்ட்வேரை தவறாமல் அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து எயித்து ஸ்டெப், நம்ம எதுக்கு பாஸ்வேர்ட் செட் பண்ணாலும் அதுக்கு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை செட் பண்ணணும். எல்லா அக்கௌண்ட்டுக்குமே ஒரே பாஸ்வேர்டை செட் பண்ணாமல் எல்லாத்துக்குமே வேறு வேறு பாஸ்வேர்டை செட் பண்ணணும். ஏன்னா நம்மளோட ஒரு அக்கௌண்ட்டோட பாஸ்வேர்டை அவங்க கிராக் பண்ணிட்டாங்கன்னா மற்ற எல்லா அக்கௌண்ட்டையுமே hack பண்ணிடுவாங்க. ஸோ பாஸ்வேர்ட் செட் பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக எல்லாத்துக்கும் வேறு வேறு பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்கள். நீங்கள் செட் பண்ண போகிற பாஸ்வேர்டுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இருக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் name or date of birth இந்த மாதிரி ஏதாவது உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் பாஸ்வேர்டில் செட் பண்ணுறீங்கன்னா அது தெரிஞ்சவங்க ஈஸியாக hack பண்ணிடுவாங்க. ஸோ பாஸ்வேர்ட் செட் பண்ணும்போது உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டில் லெட்டர்ஸ், நம்பர்ஸ், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இதெல்லாம் கலந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டெப்பை கவனமாக ஃபாலோ பண்ணாலே முக்காவாசி சைபர் க்ரைமை தவிர்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டெப் நம்ம நிறையா பேர் அசால்ட்டாக நினைக்கிற ஒரு விஷயம், பட் எல்லாருமே இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கணும். இந்த two factor authentication WhatsApp, Facebook, Twitter, YouTube இந்த மாதிரி மோஸ்ட்லி எல்லா ஆப்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்கும். யூஸ்வலாக நம்மளோட அக்கௌண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்ட் கொடுப்போம். இது first layer protection. Second layer protection தான் இந்த டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன்.
டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை நம்ம mobile number or mail I D கொடுத்து எனேபிள் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி நம்ம எனேபிள் பண்ணிக்கிட்டோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட யூடியூப் சேனலை வேறு யாராவது அவங்களோட டிவைஸில் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா என்னோட மெயில் ஆர் வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி என்னோட யூடியூப் சேனலை வேறு ஒருத்தவங்க பாஸ்வேர்ட் கொடுத்து ஆக்சஸ் பண்ண நினைக்கிறாங்க, இது நான் தானா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக எனக்கு அந்த மெசேஜ் வந்திருக்கும். அதில் yes I am or no அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். எஸ் ஐ ஆம்னு கொடுத்துட்டேன்னா என்னோட சேனலை அவங்க வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். இதுவே நான் எஸ் ஐ ஆம்னு கொடுக்காம நோன்னு கொடுத்துட்டேன்னா என்னோட சேனலை அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுருந்தோன்னா நமக்கு இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அதில் நம்ம நோன்னு கொடுக்கறது மூலமாக நம்மளோட அக்கௌண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை எல்லாருமே கண்டிப்பாக எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். Cyber crime பற்றின நாலேஜ் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி நமக்கு தெரியலனாலும் cyber crime பற்றி யாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கோ அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முன்னாடிலாம் நேரில் வந்து தான் திருடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் நெட்ஒர்க்ஸை யூஸ் பண்ணி அது மூலமாக திருட ஆரம்பிச்சிட்டாங்க. போகிற போக்க பார்த்தா இந்த மாதிரி நேரில் நடக்கிற திருட்டை விட ஆன்லைனில் தான் அதிகமான திருட்டு நடக்கும் போல். இந்த மாதிரி திருட்டுலலாம் இருந்து நம்ம சேஃபாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு அதை பற்றின அவேர்னஸ் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இந்த cyber crime பற்றின நாலேஜை நமக்குள்ளே மட்டும் வச்சுக்காம அதை பற்றி சுத்தமாக ஒன்றுமே தெரியாமல் இருக்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணணும். இந்த டென் ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், சைபர் குற்றவாளிகளுக்கு உங்களோட மொபைல் ஆர் சிஸ்டமில் இருக்க டேட்டா இரையாகாமல் பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். cyber crime பற்றின அவேர்னஸை அவங்களுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.